ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நெற்றிக்கண் தரிசனம் தரும் அன்னை பெரிய நாயகி ஒரு அபூர்வ சிவத்தலத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. வேலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வளையாத்தூரில் அருள் பாலிக்கும் அருள்மிகு வலவநாதீஸ்வரர் திருக்கோயிலின் சில சிலிப்பூட்டக்கூடிய அதிசயங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் கொண்ட அம்பிகைன்னு சொல்லப்படுகிறதா. பொதுவாக சிவபெருமானுக்கு மட்டுமே நெற்றிக்கண் இருப்பதை நாம் அறிஞ்சிருப்போம். ஆனால் இங்குள்ள பெரிய நாயகி அம்மன் நெற்றிக்கண்ணுடன் வந்து காட்சி தருவதா மகா விசேஷம்னு சொல்லப்படுகிறதா. அம்பிகையும் சிவனின் சக்தி வடிவம் என்பதை உணர்த்தும் விதமாகத்தான் இந்த அமைப்பு வந்து இருக்கிறதா. அன்னையின் மற்றொரு சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவரது 4 கைகள்லையும் உள்ள சுண்டு விரல்கள்ல மோதிரம் அணிந்திருப்பது. அதே போல இங்குள்ள உற்சவர் சந்திரசேகரம் பார்த்தீங்கன்னா தனது சுண்டு விரல்ல மோதிரம் அணிந்து காட்சி அளிக்கிறாரா. இது வேறு எங்கும் காண்பதற்கு அரிய ஒரு காட்சியா. இங்குள்ள ஈசன் வந்து சதுர வடிவ பீடத்துல சற்றே இடதுபுறம் சாய்ந்த, அதாவது நவாம்ச மூர்த்தியாக அருள்கிறாரா. 9 நிலைகளை கடந்து காட்சி தரும் இவரை வணங்கினாலே எப்பேற்பட்ட கிரக தோஷங்களும் விலகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலின் வாயிலில் இருக்கும் முருகன் கையில சிவபெருமான போல், அதாவது சின் முத்திரை காட்டியபடி இருப்பது தனி சிறப்புன்னு சொல்லப்படுகிறது. சோழர்களால் கட்டப்பட்ட இந்த பழமையான ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல அம்பாளை தரிசித்து விட்டு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கல் ஜன்னல் வழியாக ஈசனை தரிசிப்பது தான் மனதிற்கு மிகுந்த அமைதியை தருகிறதா. வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த நெற்றிக்கண் அம்பிகையை வந்து தரிசித்து வளமான வாழ்வை பெற்றெடுங்கள்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.